தேவனால் அவர் நற்சாட்சி பெற்றார். அப்ப நீங்கள் எல்லோரும் தேவனால் சாட்சி பெற்றிருக்க வேண்டும். நாம் நினைக்கிறோம்ல, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாரும் நம்மளுக்கு நல்ல பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனவே தேவனால் சாட்சி பெற்று வாழ வேண்டும். வேதம் சொல்கிறது அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், பரிசுத்த ஆவியானவர் உங்ககிட்ட வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். அப்போது தேவன் நம்மக்கிட்ட வராரு அப்படின்னா நம்ம சாட்சியாய் வாழ்வதற்கு சாட்சியாய் வாழணும். நான் நல்லா இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும், என்னை சுற்றி என் வீட்டார் பரிசுத்தமாக இருக்கணும், என் வீட்டார் சுற்றி அக்கம் பக்கம் வீடெல்லாம் பரிசுத்தமாக இருக்கணும், அக்கம் பக்கம் வீடெல்லாம் சுற்றி என்னுடைய வில்லேஜ் நகரங்கள் பரிசுத்தமாக இருக்கணும், அதை பேஸ் பண்ணி என்னுடைய இந்திய தேசம் பரிசுத்தமாக இருக்கணும், அதை பேஸ் பண்ணி உலகம் முழுவதும் நான் சாட்சியாக இருப்பேன். தேவனாக கர்த்தர் இருப்பதற்கு நீங்கள் தான் சர்டிஃபிகேட். ஹல்லேலூயா. நீங்கள் தான் சாட்சி. எங்கடா அவன் இயேசு அப்படின்னு கேட்குறாங்க நம்மளை பார்த்து. நம்ம என்ன பண்ணுறோம்? அப்படியே முழிக்கணும். எங்கே இருப்பார் அவர் சொன்ன மாதிரி அவர் பரலோகத்துக்குறாங்க அப்படின்றோம். அப்படி இல்லை, இயேசு அப்படின்றதுக்கு நான் தான் சாட்சி. என்னில் தான் அவர்கள் இயேசுவை காண்கிறார்கள். என்னுடைய பேச்சில் என்னுடைய செயலில் தான் இயேசு என்ற ஒரு கடவுளை அவர்கள் பார்க்கிறது. என்னிலிருந்து நீங்கள் காலேஜ் போகும்போது, ஸ்கூலில் ஒர்க் செய்யும்போது, வீட்டில் இருக்கும்போது, மற்றவங்களோட பேசும்போதெல்லாம் இயேசு உன்னில் இருக்கிறதாக நீங்கள் வெளிப்பட வேண்டும். ஹல்லேலூயா. இயேசுவை பிரதிபலிப்பதற்காக தான் நீங்கள் இருக்கிறீங்க. இயேசுவை ரிஃப்ளெக்ட் பண்ணணும். இயேசுவாகிய தெய்வத்தை நீங்கள் பிரதிபலிக்கணும். நீங்கள் தான் இயேசுவாக நீங்கள் பிரதிபலித்தால் தான் சாட்சி என்று சொல்லுகிறோம். வசனத்தில் வாசிக்கும் போது ஃபஸ்ட்டு எடுத்த வசனத்தை, தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னே சாட்சி பெற்றான். எடுத்துக்கொள்ளப்பட்ட நான் சத்தத்துக்கு அப்புறம் நல்லா இருக்காங்க அப்படின்னா கிடையாது. நாம் இருக்கும்போதே தேவனுக்கு பிரியமாய் சாட்சியாய் வாழ வேண்டும். ஹல்லேலூயா. தேவனுக்கு பிரியமாய் சாட்சியாய் வாழ்ந்து அதன் வழியாக நாம் என்ன செய்ய வேண்டும்? அநேகரை ஆதாயப்படுத்த வேண்டும். 300 வருடங்கள் தேவனுக்கு சாட்சியாய் வாழ்ந்த நபர், சாட்சி பெற்ற நபர். அதனாலே தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கையிலே அவன் காணப்படாமற் போனான். இங்கே வாசிக்கும் போது 300 வருடங்கள் வாழ்ந்து தேவனோடு சஞ்சரித்தான். அந்த 300 வருஷம் தேவனோடு சஞ்சரிப்பதுன்னா என்னன்னா, அவர் ஜெபம் பண்ணார், உபவாசம் பண்ணார், ஜெபம் பண்ணார், உபவாசம், அந்த நோக்கம் மட்டும் அல்ல. இவர் மரணத்தை குறித்து பிரசங்கம் செய்தார். நோவா மாத்திரம் உலகம் அழிவை குறித்து பிரசங்கம் செய்யல. ஏனோக்கும் 300 வருடம் என்ன செய்தார்? மரணத்தை குறித்து பிரசங்கம் பண்றார். மரணம் வரப்போகுது, உலகம் அழிய போகுது, உலகம் அழிய போகுது, உலகம் அழிய போகுது, இப்படியெல்லாம் சொல்லி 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 இயேசு நல்ல பிரசங்கையாக இருந்து நல்லா பிரசங்கம் பண்ணி ஒரு நாள் எடுத்துக்கொள்ளப்பட்டார். எடுத்துக்கொள்ளப்பட்ட பிற்பாடு அதுக்கப்புறம் மெத்தூசலா காலம், அதுக்கப்புறம் அவங்க மகன் லாமேக், அதுக்கப்புறம் தான் நோவா. நோவா மறுபடியும் பிரசங்கம் பண்ணுறாரு. அப்போ நோவா பிரசங்கத்திற்கும் ஏனோக்குடைய பிரசங்க முடிவுக்கும் பிட்வீன் கேப் இருக்குது. அந்த கேப்பில் மறுபடியும் மக்கள் வேகமாய் கெட்டு போனார்கள். ஃபஸ்ட்டு 300 வருஷம் வரையும் எக்கச்சக்கமான கிறிஸ்துவ வந்தாங்க. இந்தியாவில் 90% கிறிஸ்தவ இருந்ததாக வரலாற்று பதிவில் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கி 3.9% தான் கிறிஸ்துவ இருக்கிறாங்க. ரிஜிஸ்டர் பண்ணாதவங்க ஒரு 10% இருந்தாலும் இந்தியாவில் 150 கோடி மக்களே ஒரு 10% தான் இந்தியாவில் இருக்கிறாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு 300 வருஷம் வரையும் 90% கிறிஸ்துவ இந்தியாவில் இருக்காங்க. இப்போ அந்த கிறிஸ்டின்லாம் எங்கே போனாங்க?
அப்போ அந்த ஏனோக்குடைய பிரசங்கத்தின் முடிவுக்கும் நோவாவுடைய பிரசங்கத்தின் ஆரம்பத்திற்கும் இடையில என்ன நடந்திருக்கு? பெரிய, அதாவது ஒருவர் சொல்கிறாரு, ஒருத்தர் பிரசங்கம் பண்ணிட்டே இருக்கிறார், வரப்போ உலகம் அழிய போகுது, உலகம் அழிய போகுது, உலகம் அழிய போகுது. திடீர்னு அவர் இறந்து போயிட்டாருன்னா எப்படி இருக்கும்? அவர் பேச்சுக்கு வல்லமை இருக்காது. உயிரோடு இருக்கிறவர் தான் நீ பண்ணுற சத்தியமாக தான் ஏற்றுப்பேன். நீங்கள் செத்து போயிட்டீங்க அப்படின்னா அந்த என்ன செய்ய முடியாது, அவன் வார்த்தைக்கு பவர் கிடையாது. எனவே ஏனோக்கு இறந்த பிற்பாடு அவர்கள் நோவா பிரசங்கம் பண்ணதை மக்கள் அதிகமாக கேட்காத போன காரணம் ஏனோக்குவின் பிரசங்கமே தோற்று போனது என்றும் அதனால் இவன் பிரசங்கம் தோற்று போகும் என்று தான் அவர்கள் அசால்ட்டாக இருக்கிறாங்க. பேச புரியுதுங்களா உங்களுக்கு? எனவே இப்படி பிரசங்கிவாதியாக தேவனுடைய வார்த்தை சொல்லக்கூடியவனாக 300 ஆண்டுகள் தெரு தெருவாக வீடு வீடாக போய் பிரசங்கம் செய்தார். அதுக்கு பிற்பாடு சஞ்சரித்து கொண்டிருக்கும் போதே அவர் காணப்படாமல் போனார். தேவனோடு அவர் உறவாடிக்கிட்டு இருக்கும் போதே, அவர் கர்த்தரோடு இணைந்திருக்கும் போதே காணப்படாமல் போனார். அதுக்கு பிற்பாடு தேவ சத்தம் மறுபடியும் மக்களுக்கு கேட்க கொஞ்ச நாட்கள், கொஞ்சம் வருடத்திற்கு அப்புறம் நோவா வழியாக அதையும் மக்கள் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மூன்று வகையான வசனம் இருக்குது, ஒரே மீனிங் மூன்று வகையில் எங்கள் வசனம் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், இது நீங்கள் படிச்சோன்னே உங்களுக்கு புரிஞ்சிடும். யோவான் 21ஆம் அதிகாரம் 15, 16, 17 ஆகிய வசனத்தில், அப்பொழுது இயேசு கிறிஸ்து சீமோன் பேதுருவை பார்த்து சொல்வார், யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீ அறிவீர் என்றான். அவர் சொல்றாரு, என் ஆட்டுக்குட்டியை மேய்ப்பாயாக. ரெண்டாவது தடவை சொல்றாரு, யோனாவின் குமாரனே சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா, அன்பாய் இருக்கிறாயா? அதற்கு பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே உம்மை நேசிக்க என்பதை நீர் அறிவீர். மறுபடியும் சொல்றாரு, ஆட்டுக்குட்டியை மேய்ப்பாயாக அப்படிங்கிற. மூன்றாவது முறை சொல்றாரு, நீ என்னை நேசிக்கிறாயா? அதுக்கு பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அப்பொழுது சொல்ல, ஆடுகளை மேய்ப்பையாக. இவன் இந்த வசனம் என்ன புரிஞ்சது? ஏதோ மூணாவது டைம் பேசும்போது அழுறா, பேதுரு துக்கப்பட்டு அழுந்துடுறாரு, அதனால் ஆண்டவன் விட்டுறாரு. ஏன்னா ஒரு நபர்கிட்ட ஒரு 4 டைம் ஒரு விஷயத்தை கேட்டு இருந்தால் என்ன நடக்கும்? அடா ஐயோ சாமி என்னை விட்டுரு ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அப்படியே நம்ம என்ன செஞ்சிருவோம், கவலைப்படுறதை வச்சு அவன் நம்ம விட்டுணும்ல. இப்போ இந்த 3 வசனத்தை நம்ம படித்து ஒரே மீனிங் கொண்ட வசனம். ஆனால் மூணாவது நம்ம படித்த வசனத்தை மட்டும் ஒரு லைன் எக்ஸ்ட்ரா இருக்குது, துக்கப்பட்டான் இல்லை அழுதான் அப்படின்னு பார்க்குறோம். மூணாவது டைம் கேட்கும்போது அவன் அழுறான். ஓகே, என்ன அப்படின்னு பார்க்குறோம் அது. எனவே நம்முடைய அன்பு மூணுமே அன்பு தான். 3 வகையான அன்பு சொல்கிறாரு இங்கே. யோனாவின் குமாரனே என்னிடத்தில் அன்பாக இருக்கிறாயா. செகண்ட் சொல்கிறாரு, யோனாவின் குமாரனே என்னிடத்தில் அன்பாக இருக்கிறாயா. மூணாவது டைம் சொல்கிறாரு, என்னை நேசிக்கிறாயா. ஓகேங்களா? ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அன்பாக இருக்கிறாயா, அன்பாக இருக்கிறாயா ரெண்டு டைமும், நேசிக்கிறாயா என்றதான லாஸ்ட் ஒன்ஸ் இருக்குது. ஆமாம், ரெண்டுத்துக்கும் ஒரே மீனிங் மாதிரி தான் நம்ம தமிழ் வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கு. ஆனால் அப்படி இல்லை, வாங்க நாம் பார்ப்போம். இங்கே பார்க்கும்போது என்னை நேசிக்கிறேன்னு 3 முறை கேட்டார். மூன்றாவது முறை என்னை நேசிக்கிறாயா என்று இயேசு கேட்டபோது பேதுரு கண்ணீர் விடுகிறார். காரணம் என்ன? அப்போ மூணாவது முறை வேறு ஏதோ கேட்டிருக்காரு போல இருக்குது. ஓகே, வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது சொல்கிறாரு, சீமோன் பேதுருவே, இவைகள் எல்லாவற்றையும் பார்க்கிறோம் என்னை நேசிக்கிறாய். இவைகள் அதாவது உன்னை சுற்றி இருக்கிற சொந்தங்கள், பந்தங்கள், காசு, பணம், உங்ககிட்ட இருக்கிற பொருளாதாரங்கள். சீமோன் பேதுரு சாதாரணமாக இல்லை. சீமோன் பேதுரு வந்து நல்ல ஒரு பணக்கார நபர், நல்ல ஒரு வந்து மீன் பிடிக்க படகெல்லாம் வச்சுருந்தார். இன்றைக்கெல்லாம் மீன் பிடிக்க வந்து படவெல்லாம் போய் கேளுங்க, அவங்க வந்து சொல்லுவாங்க 15 லட்சம், 20 லட்சம், 50 லட்சம், 1 கோடி, 1.5 கோடியெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு கப்பல், மீன் பிடிக்க கப்பல். ஆமாம், அவங்க வந்து அந்த ரேட்டு அதெல்லாம் எவ்வளோ இன்சூரன்ஸு. அந்த இன்றைக்கெல்லாம் ஒரு ஈச்சர் வண்டி வச்சு ஒரு 4 வண்டி வச்சுருந்தா எவ்வளோ மதிப்பு இருக்குது ரோட்டில். டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கான், 10 வண்டி வச்சுருக்கான்னு சொல்லுவான். கப்பல் போய் பாருங்க, 2 கப்பல் வச்சுருந்தா அவன் பெரிய ஆள் சொசைட்டியில். இன்றைக்கும் அன்றைக்கி சீமோன் பேதுரு, அதுவும் அவங்ககிட்ட வேலை சேர்த்து 4 பேர் இப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னா சீமோன் பேதுரு யாராக இருக்கும்? நல்ல ஒரு ரிச் மேன், நல்ல ஒரு பணக்கார நபர், ஓகேங்களா? படிப்பறிவு இல்லாத நபர் கிடையாது. அப்படின்னா 1 யோவான் 2 யோவான் எல்லாம் படிச்சீங்கன்னா அவர் வந்து நல்ல எஜுகேட்டட் பர்சன் மாதிரி இருக்கும். தேவையான அளவுக்கு படிச்சிருக்காரு, தேவையான அளவுக்கு அவருக்கு வந்து நல்ல டேலண்ட் இருக்குது. ஓகே, அவரை பார்த்து சொல்ல இவைகளை பார்க்கணும் என்னை நேசிக்கிறாய். ரெண்டாவது சொல்கிறாரு, இவர்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இவைகள் அனைத்தையும் பார்க்கலாம். ரெண்டாவது இவர்களை பார்க்கலாம். உன்னுடைய சொந்தம் பந்தம், உன்னை ஊற்றார் பெற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாவற்றையும் பார்க்க நேசிக்கிறாயா. மூணாவது ஒன்று சொல்கிறாரு, உன் உயிரை பார்க்கலாம் என்னை நேசிக்கிறாயா அப்படின்னு கேட்கிறார். உன் உயிரை விட நேசிக்கிறாரியா? முதல்ல வந்து உன்னை சுற்றிக்கிற பொருட்கள். ரெண்டாவது கேட்குறாரு உன் உயிர், சாரி உன் சொந்தங்கள். மூணாவது கேட்குறாரு உன் உயிர், உயிரை பார்க்கணும் நேசிக்கிறார். அதாவது அகாப்பே அன்பு என் மேல் இருக்கான்னு கேட்குறாரு. அகாப்பே அன்பு என்றால் உயிரை கொடுக்கிற அன்பு. உனக்காக நான் உயிரை கொடுப்பேன்னு யார் சொல்லுவாங்க? லவர் சொல்லுவாங்க. கேட்டிங்களா இல்லை காதில்? உனக்காக என் உயிரை கூட தரமாட்டாங்க. அந்த உயிர் எதுக்காக பயன்படுமா? நான் இருக்கிறதே வாழ்கிறதே கண்ணே உனக்காக தான் அப்படிம்பாங்க. நான் உயிர் வாழ்கிறது யாருக்காக? அந்த செல்லத்துக்காக அப்படிம்பான். ஆனால் எதுக்கும் பயன்படாது. ஆனால் அந்த உயிர், அந்த அகாப்பே அன்பு, உயிரை கொடுக்கிற அன்பு என்பது அகாப்பே அன்பு. சீமோன் பேதுருவை பார்த்து சொல்கிறாரு, அகாப்பே அதாவது உயிரை தர்ற அன்பு என் மேல இருக்கிறியா? நிச்சயமாக இருக்கிறான். அந்த கண்ணை விடுறார். அதனால தான் அவர் அப்போஸ்தலர் தலைவனாக இருக்கிறார். அப்போ அகாப்பே அன்பு. நம்ம கிறிஸ்துவ என்ன அன்பு இருக்கணும்? அகாப்பே அன்பு இருக்கணும். என்ன அன்பு? உயிரை காட்டிலும் எனக்கு, அதாவது என் உயிரை காட்டிலும் கர்த்தர் மேல் அன்புள்ளவனாக இருக்கணும். ஹல்லேலூயா. நான் என்னை பார்க்கலாம், என் உறவினர்களை பார்க்கலாம், என்கிட்ட பணங்களை பார்க்கலாம், பொருளாதாரத்தை பார்க்கலாம், நான் இயேசுவை நேசிக்கிறேன். ஹல்லேலூயா. அதனால தான் சீமோன் பேதுரு சிலுவையில் அறையப்படும் போது, இயேசு கிறிஸ்து சிலுவை அறையப்படும் போது இப்படி அறையப்பட்டாங்க. சீமோன் பேதுரு இப்படி கொண்டு போய் அறையப்படும் போது சீமோன் பேதுரு சொல்கிறாரு, அவர் மரணத்தை பார்க்க என் மரணம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கட்டுங்க, என்னை தலைகீழாக போடுங்கன்னு அவரே கேட்டுக்கொள்கிறாரு. தலைகீழாக போட்டு என்ன செய்ய அந்த ரோம பேரு சீமோன் பேதுருவை சிலுவையில் அறையிறாங்க. அப்போ என்னன்னா, நான் அவருக்காக என் ஜீவனை கொடுப்பேன் என்று அவர் மரணத்திற்கும் ஒப்பான மரணத்திற்குள்ளாக வேண்டும் என்று பவுல் சொல்றாரு. அப்போ அவர் மரணத்தை விட என் மரணம் அதிகமாக இருக்க வேண்டும், ஏன்னா நான் அவருக்காக ஜீவனை தருகிறேன் என்று அவர் சொல்லியிருக்கார். அதற்கப்புறம் ஆண்டவர் சொல்றார், நீ எல்லா மந்தை நீயே மேய்ப்பாயாக அப்படிங்கிறார். அதனால தான் அப்போஸ்தலருக்கு தலைவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. எனவே நாம் கர்த்தர் மேல் இருப்பது என்ன அன்பு? எனக்கு அதுவும் வேணும் ஆண்டவரே, இதுவும் வேணும் அப்படின்னா கணக்கில் இல்லாதவர்களாக இருப்போம்.
அதாவது இப்படி சொல்லுவோம், முதலாவது தேவன் ராஜ்யத்தையும் அவர் மேலே அந்த அகாப்பே அன்பு இருக்குன்னா எல்லாம் கூட கொடுக்கப்படும். மேலே பற்றி இவைகள் அவைகளும் கிடைக்கும். இவர்கள் எந்தெந்த உறவு முறைகளை நீங்கள் எதிர்பார்த்து வாழ்கிறீங்களோ அத்தனை உறவு முறையிலும் கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதமாக கொடுப்பார். ஹல்லேலூயா. அப்போ அவர் மேலே நம்ம எப்படி இருக்கணும்? என்ன அன்பு இருக்கணும்? உயிரை கொடுக்கிற அந்த அகாப்பே அன்பு. ஆமென். ஹீப்ரு புத்தகத்தில் வாசிக்கும் போது மூணுமே வெவ்வேறான வார்த்தை இருக்கும். நம்ம தமிழ் எழுதும்போது அப்படி மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கு. ஓகே, அகாப்பே அன்பு. அப்போ மூன்று காரியங்கள் ஏனோக்கு செய்தார். தேவனோடு நடந்தார், தேவனை பிரியப்படுத்தினார், தேவனால் சாட்சி பெற்றார். இந்த காலத்தில் இந்த நாட்கள் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏனோக்கு எப்படி மெத்துசலா என்றால் மரணம் என்று முன்னறிவித்தானோ அதே போல அதே ஏனோக்கு சொல்கிறார், பின் காலத்திலே தேவனாய கர்த்தராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரப்போகிறாரு, அப்பொழுது அவர் வந்து ஆளுகை செய்ய போகிறார், இதெல்லாம் சொல்கிறார். அப்போ எப்படி முன்னாடி அவர் சொன்ன அந்த மெத்துசலா மரணம் என்றது நடந்ததோ அது போலவே இயேசு கிறிஸ்து வருகையும் நடக்கும் என்பதை புரிந்து கொண்டோம். ஹல்லேலூயா. ஒரே நபர் தான் சொல்றார், ரெண்டா புரியுதுங்களா சொல்றது? ஒரே நபர் தான் ரெண்டு நியாயத்தீர்ப்பை சொல்றாரு. ரெண்டு நியாயத்தீர்ப்பை சொல்றாரு. முதல் நியாயத்தீர்ப்பு எப்படி அவர் சொன்னாரோ அது போலவே நோவாங்காலத்தில் உலகம் அந்த மெத்துசலா இறப்பு அந்த நாட்களிலே நோவாவுடைய அந்த 600 வருடம் முடியுது, அதோடு அந்த உலகம் அழியுது. அதே ஏனோக்கு தீர்க்கதரிசனமாக சொல்லியிருக்கிறார், நிச்சயமாக இயேசு கிறிஸ்துவாக தேவன் பூமிக்கு வருவார், ஆரவாரத்தோடும் பிரதான தூதரை கால சத்தத்தோடும் இந்த பூமிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து புறப்பட்டு வருவார் என்று சொல்லி 1 தெசலோனிக்கேயர் வாசிக்கும் 4:16-17 ஆகிய வசனத்தில். அப்போ இயேசு வருகிறதை முன்னறிவித்த ஏனோக்கு. ஹல்லேலூயா. அப்போ முன்னாடி ஏனோக்கு சொல்வது நடந்தது போலவே பின்னாடி ஏனோக்கு சொல்வது நடக்கும், நடந்தே தீரும். ஹல்லேலூயா. அதெல்லாம் ஆயத்தமாக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நாம் இந்த வசனத்தை வாசிப்போம். நாட்கள் பொல்லாதா இருக்கிறபடினாலே காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு கிடைத்த ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்தி நல்ல செயல்கள் செய்யுங்கள். இதனால் நம்ம கெட்ட காலத்தில் வாழ்றோம். மேலே இருக்கிற வசனம் தான் கீழே இருக்கிற வசனமும் அது WBTC வேதாக மொழிபெயர்ப்பில் கீழே இருக்கிற வசனம் அப்படி இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுற தமிழ் பைபிளில் அதாவது எபேசியர் 5:14 நாட்கள் பொல்லாததாக இருக்கிறபடினால காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படி இருக்கும். இதே வசனம் WBTCன்னு ஒரு பைபிள் இருக்குது, தமிழ் பைபிள். அதுவும் உங்களுக்கு எங்கேயாவது பைபிள் சென்டர் கிடச்சா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். உங்களுக்கு கிடைத்துள்ள ஒவ்வொரு